Hi dear friends,
Hi dear friends. Hi dear friends.
நான் என் பசங்களும் மறுபடியும் ஒரு வீடியோவில், இந்த வீடியோவில் என்னென்னா, அதாவது ஒரு சில குடும்பத்தில் வந்து ஆம்பளை பையன் முக்கியம், பொம்பளை பிள்ளைகளாக இருக்கிற குடும்பத்தில் வந்து என்னென்னா அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க ஆக மாட்டாங்க, ஆம்பளை பையங்க தான் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பளை பையன் வேணுங்கிறதுக்காக நிறையா இல்லாத குடும்பத்தில், ஆம்பளை பையன் இல்லைங்கிற குடும்பத்துலலாம் நிறைய கஷ்டப்படுத்துவாங்க லேடிஸை. இப்போ வந்து பொம்பளை பிள்ளைங்க மட்டும் இருக்குது அப்படின்னா ஆம்பளை பிள்ளைங்க இருந்தால் பொம்பளை பிள்ளைகளை ஒரு மாதிரியும் ஆம்பளை பிள்ளைகளை ஒரு மாதிரியுமே பிரித்து பார்த்து நிறையா குடும்பங்களில் வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்குது. அப்படி நடக்கிறதுனால என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து பொம்பளை பிள்ளை பார்க்குமா ஆம்பளை பிள்ளைய பார்க்குமா அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாமல் ரெண்டு பிள்ளையும் ஒரே மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முக்கியமான ஒன்று, லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணுங்கள். ஏன்னா ஹைப் பாயிண்ட்டு எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் வந்து லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஹைப்பும் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. தியா, தியா இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா சொல்லுங்க.
இன்னும் எவ்வளோ நேரம் தான் பண்ணுவ? கூப்பிட்ட ஒரு சவுண்டில் வரமாட்டியா? சும்மா அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துகிட்டே இருப்பியா? எவ்வளோ வேலை கிடக்குது?
சரிம்மா.
ஆ, காலையில் எந்திரிச்சதுலேருந்து என்ன பண்ணிருக்க? ஒன்றுமே பண்ணலை. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த சாப்பிட்றணும்மா.
சாப்பிட்றியா? அங்கே பாத்திரம்லாம் கிடக்குதே, அதெல்லாம் யார் விளக்குவா? இப்போ நீ ஃபஸ்ட்டு போய் அந்த 4 பாத்திரம் தானே இருக்குது, போய் அதை விளக்கிட்டு வா.
சாப்பிட்டு விளக்கிடுறேம்மா.
பொம்பளை பிள்ளை வந்து வீட்டில் இருக்க வேலையெல்லாம் கற்றுக்கணும், சரியா? சாப்பாடு வந்து முக்கியம் தான், ஆனால் வேலைகள்லாம் முடிக்கணும். இப்போ நான் இங்கே இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, இப்போ வெளியில் போயிட்டோம்னா பொம்பளை பிள்ளைக்கு எல்லா வேலையும் கற்றுக்கிட்டா தான் நல்லது. போ, போய் அந்த பாத்திரத்துங்களை விளக்கிட்டு வா, போ.
சரிம்மா.
தருணு, என்னடி இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ம்
இவ்வளோ நேரமாக தூங்குவாங்க? ஆ, சீக்கிரம் வந்திருக்கணும்ல. டீ குடிச்சிட்டியா? தீயா டீ கொடுத்தாளா?
ம் ம்
ம், சாப்பிட்றியா? கொஞ்சம் 9 மணி ஆயிடுச்சு, சாப்பிட்றியா?
நான் இப்போதானம்மா சாப்பிட்டேன், பசிக்கவே இல்லைம்மா.
அப்படி சொல்லக்கூடாது, கொஞ்சமாக சாப்பிட்டுக்கடி, வயிற்றை நிறச்சிக்கடி, வயிறு சுருங்கி போயிரண்டி.
எனக்கு வேணாம்மா.
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கடி, சாப்பிட்டாதான் பெரிய பையன் ஆக முடியும். என்ன சாப்பிட்டுக்கிறியா?
நானே இப்போதாம்மா சாப்பிட்டேன், வேணாம்மா.
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறியா?
ம்
வயிற்றை குறைக்காம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், சரியா? உனக்கு என்ன வேணும், என்ன பிடிக்கும்னு சொல்லு, அம்மா செஞ்சு தரேன், சரியா?
ம் ம்
சரி, இப்போ போய் விளாட்றியா? ஓகே, போ.
ம்
தியா,
அம்மா
இன்னும் என்ன இன்னமும் அந்த பாத்திரத்தை விளக்குற 4 பாத்திரத்தை?
விளக்கிட்டேம்மா, போய் சாப்பிட்றேம்மா.
சரி, போய் சீக்கிரம் சாப்பிடு போ.
தியா, என்ன சாப்பிட்டியா இல்லையா?
ஆ இன்னும் கொஞ்சம் இருக்குமா.
அந்த கொஞ்சம் தானே சாப்பிட்டீல, கொஞ்சம் சாப்பாடு அப்புறம் வந்து சாப்பிட்டுக்குவ. துணி கிடக்குது, நான் சாயந்தரம் அவுத்து போட்டு தம்பி வேற கழட்டி போட்டுருவியான். அதனால என்ன பண்ணிட்டேன், அந்த துணிகளை கொஞ்சம் துவைச்சி போட்டுரு, அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்கம்மா.
தண்ணி வந்துச்சுன்னா குடிக்கணும்ல, அதனால போய் அந்த துணிகளை துவைச்சி போட்டுரு.
சரிங்கம்மா.
பொம்பளை பிள்ளை கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்காத, எல்லா வேலையும் செஞ்சுக்கணும் சரியா? போய் அந்த துணிகளை துவைச்சிட்டா ஓ, சீக்கிரம் போ, மெதுவாக நடந்துக்கிட்டு இப்போதே போ.
சரிம்மா.
தியா, துணி துவைச்சிட்டியா?
ஆ துவைச்சிட்டேம்மா.
என்ன சவுண்டா அங்கிட்டு சவுண்டு கேட்குது, குடம் சவுண்டா கேட்குது.
ஆமாம்மா.
என்ன சவுண்டு? குடங்களா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி எது வருதா?
தெரியலம்மா.
தண்ணி வந்துச்சுன்னா போய் மொதலாக வச்சு எல்லா குடம், இந்த 2 ட்ரம் இருக்குது, குடங்கள்லாம் வச்சு பிடிச்சிரு. சும்மா எனக்கு நான்ட்டுக்கிட்ட உட்காந்துருக்காம இருக்குது சரியா?
சரிம்மா.
போய் தண்ணி வந்துச்சுன்னா எல்லா குடத்துலையும் பிடிச்சிடணும்.
சரிம்மா.
இங்கே சும்மா கால் வலிக்குது கை வலிக்குது மெதுவாக நடக்காத, வேக வேகமாக நடந்து தண்ணியெல்லாம் பிடிக்கணும் சரியா?
சரிம்மா. சரிம்மா.
ஆ போ. தியா, வாரு உக்காரலான்னு வந்தால் பூரா குப்பையாக கிடக்குது. இப்படி தான் போட்டு வைப்பியா வீட்டை? ஆ பூரா குப்பையாக கிடக்குது. ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிற வீடு இப்படி தான் குப்பையாக கிடக்குமா? போய் சுத்தம் ஒன்று போ.
சரிம்மா.
அங்கன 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 கிடக்குது. வார் பூரா. ஓ வார் பூரா. எனக்கு வேற கால் நடந்து நடந்து கால்லாம் வலிக்குது. ஓ அம்மா, கால்லாம் வலிக்குது. வேகமா கூட்டு, குனிஞ்சு நிமிந்து கூட்டு. பொம்பளை பிள்ளை இருக்கிற வீடு குப்பையாக கிடக்குது.
கூட்டிட்டேம்மா.
இப்படிதான் போடுவாங்க.
கூட்டிட்டேம்மா.
சரி, தம்பியை கூட்டிகிட்டு நான் வெளியே கடைக்கு போயிட்டு வரேன். அவன் என்னமோ வேணுங்கிறேன், போய் வாங்கி கொடுத்துட்டு வரேன் சரியா?
எனக்கு
உனக்கு என்ன பொம்பளை பிள்ளைக்கு? பொம்பளை பிள்ளைக்கு முக்கியம் வந்து வீட்டு வேலைகளை பழகுறது தான் முக்கியம் சரியா? வீட்டு வேலைகளை ஒழுங்கா எல்லா வேலையும் எதுவும் பாத்திரம் கழுவுதா கிடக்க, பாத்திரங்க கிடச்சுன்னா கழுவி வை, தண்ணி வந்தால் இன்னும் வந்து தண்ணி பிடிச்சி வை. நின்று போச்சுன்னா கிடைக்காது. துணிகள்லாம் துவைச்சி போட்டிருக்கல, காஞ்சிச்சுன்னா எடுத்து மடிச்சு வை சரியா? தம்பி தான் அயன் பண்ணி வை, அவன் ஸ்கூலுக்கு நாளைக்கு போட்டுட்டு போவேன்ல, நல்லா அயன் பண்ணி நீட்டாக எடுத்து வை.
சரிம்மா.
நாங்கள் கடைக்கு போயிட்டு வந்துடுறோம் சரியா?
சரிங்கம்மா.
வரும்போது முடிஞ்சால் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து தர்றேன், வேறு வழி இல்லைல்ல, வாங்கிட்டு வரேன் போ. நின்றுக்கிட்டு இருக்காம போ. ஐயோ அம்மா, தலையெல்லாம் வலிக்குதே, குளிருதே, போதே காணோம். அம்மா குளிருது, ஐயோ குளிருது அம்மா. ஐயோ அம்மா.
அம்மா அம்மா அம்மா, என்ன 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 தூங்கிட்டு இருக்க? எனக்கு செலவுக்கு காசு தான்.
எனக்கு காய்ச்சல் அடிக்குதுடா, குளிருதுடா, என்னமோ மாதிரி உடம்புலாம் வலிக்குதுடா.
உனக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். சரி, காசு எங்கே இருக்குன்னு சொல்லு, போய் எடுத்துக்கிறேன்.
எனக்கு மாத்திரையாவது வாங்கிட்டு வந்து கொடுடா.
காசு எங்கே இருக்குன்னு சொல்லுமா.
என்னை விட உனக்கு காசு தான் முக்கியமா?
சொல்லுமா.
உனக்கு நான் முக்கியமா காசு முக்கியமா?
வாங்கிட்டு வந்து தரேன், ஃபஸ்ட்டு காசு தான்.
இந்த பர்ஸில் இருக்கும்போது எடுத்துக்கப்போ.
சரி சரி. எங்க அப்போ எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எங்க அம்மாவை இவ்வளோ நேரமாகி காணவே காணோம். போய் அவங்க ரூமில் பார்ப்போம். மா மா,
என்ன என்ன வந்து எழுப்பிக்கிட்டு இருக்க? போ, வேலையெல்லாம் போய் பாரு போ.
என்னம்மாச்சு இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, தலையெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, குளிருது.
என்னம்மா உங்களுக்கு காய்ச்சல் அடிக்குது?
ஆமாம் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன போ.
இருங்கம்மா, போய் டாக்டர் கூப்பிட்டு வரேன். இந்தாங்கம்மா தைலம் தேய்ச்சி விடுறேன். இருங்கம்மா, போய். அம்மா இந்தாம்மா மாத்திரை. அம்மா இந்தாம்மா தண்ணி மாத்திரை. எந்திரிம்மா பார்த்து.
தப்பாக நினச்சிட்டேம்மா, பையன்தான் பார்த்துக்குவேன்னு நினச்சேன். ஆனால் பொம்பளை பிள்ளையும் ரொம்ப முக்கியங்கிறத உன்னை எனக்கு புரிய வச்சுட்டேம்மா. இனிமேல் நான் உன்னைய கொடுமைப்படுத்த மாட்டேன், சரியா? எனக்கு பையனும் பொண்ணு ரெண்டுமே முக்கியம்தான், சரியா? என்னை மன்னிச்சுக்கிறேன். ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, பொண்ணுங்க பசங்க ரெண்டு பேருமே நம்மளுக்கு முக்கியம்தாங்க. பையன்தான் முக்கியம், பொண்ணு வந்து அடுத்த வீட்டுக்கு போகிறவ, அதனால அவளை வந்து வேலை சொல்லி தான் பழக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. பொண்ணுங்களையும் பாசமாக பழக்கி பாசத்தோடு நம்ம வேலை சொன்னோம்னா கண்டிப்பாக அவங்களும் கற்றுக்குவாங்க. நம்மளுக்கு வந்து ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளை அப்படிங்கிற ஒரு பாகுபாடு இல்லாமல் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியான அன்பை காட்டுவோம், அக்கறையாக இருப்போம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்? லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணுங்கள்.
ஹைப் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு ஹைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. Okay, bye.